எதிரான யோசனை அதமாக்கி நீர் உந்தனின் யோசனை நிறைவேற்றி நீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 43 இறைவார்த்தை 18. முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். அன்பார்ந்தவர்களே, கடந்த நாட்களில் நடந்த ஏதோ ஒரு நிகழ்வு உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கலாம், கசப்புகளை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் இறைவன் கூறுகின்றார், அதை மறந்து விடுங்கள். புதிய ஆண்டில் புதிய காரியங்களை நான் உங்களுக்காக வகுத்து வைத்திருக்கிறேன், அதை உங்களுக்கென்று செயல்படுத்த போகிறேன். அப்படி இருக்க நீங்கள் ஏன் முடிந்தவற்றை நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள்? இந்த புதிய வருடத்தில் இறைவன் உங்களுக்கு புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய துவக்கங்களையும் புதிய காரியங்களையும் செய்யவிருக்கின்றார். நல்லதே நினைப்போம். தேவன் நம்முடைய வாழ்வில் நன்மை சிறக்க செய்வார். ஆமேன். God bless you.